கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளார உயிர்னு ஒன்று இருக்குங்கய்யா, அதுக்கு எனக்கு ஏன் சாப்பாடு போட்டிருக்கீங்களா ஐயா? இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். இன்னைக்கு தைப்பூசம், வள்ளலாரோட முக்கியமான கொள்கை ஜீவ காருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஜீவ காருண்யங்கிற பேரில் பல பேர் ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா பெரிய தொண்டு செய்கிறாங்க ஐயா, அவருக்கு அதை செய்கிறேன், இவருக்கு இதை செய்கிறேன், எவ்வளோ செய்வாங்க தெரியுங்களா? சாப்பாடு போடுறது என்ன, நம்ம அன்பர்களே செய்வாங்க பல பேர் ஜீவகாருண்யம். ஐயா ஜீ அப்படி ஜீவகாருண்யம் பண்ணவங்க எத்தனை பேர் மோட்சத்தின் திறவுகோலை கண்டுபிடித்து அடைந்தார்கள்? கல்பட்டையா சாமிக்கு அப்புறம் வள்ளலாரோட சிஷ்யர்னு யார் அடைஞ்சிருக்கா இப்போ சமீபத்தில் சொல்லுங்க பாப்போம். அடையலைங்கய்யா. அப்போ உண்மையில் ஜீவகாருண்யம் பண்ணுனீங்கன்னா மோட்சத்தின் திறவுகோல் தான் அது. அப்போ ஜீவகாருண்யம்னா என்னன்னு இந்த தைப்பூச நன்னாளில் உண்மையாக வெளிப்படையாக சொல்கின்றோம். ஐயா, எல்லாருக்குள்ளாரையும் ஒரு ஜீவன் இருக்கின்றது உயிராக. எல்லோருக்குள்ளேயும் ஒரு ஜீவன் இருக்கு, இருக்குங்களா? அந்த ஜீவனுக்கு நீங்க காருண்யம் பண்ணுங்கய்யா. இந்த நன்னாளில் அந்த மகான் சொன்ன உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவரவர் ஜீவனுக்கு முதலில் காருண்யத்தை தேடிக் கொள்ளுங்கள். உங்க ஜீவன் துடிச்சுக்கிட்டு இருக்குங்கய்யா, அதை எத்தனை பேருங்கய்யா உணர்ந்திருக்கீங்க? உடம்ப மட்டும் வளர்க்குறீங்க இல்லைங்கய்யா, ஒரு வேளை சாப்பிட்லன்னா என்னங்கய்யா ஆகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு வேளை பட்டினி கிடக்கலாங்கய்யா, மூணு வேளை, ரெண்டு நாள் எவ்வளோ சாப்பிட்றீங்கய்யா? டேஸ்ட்டாக அதில் விதவிதமெல்லாம் சாப்பிட்றோங்கய்யா. சாப்பிடுங்க, நல்லதுங்கய்யா, உடம்ப வளர்த்துங்க, கெடுத்துறாதீங்க. ஆனால் அந்த உயிரை வளர்க்குறதுக்கு என்னங்க இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க? இந்த ஜீவனை வளர்த்துருக்கீங்களா? இந்த ஜீவனுக்கு காருண்யம் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை அடையலாம் என்றுதான் ஜீவகாருண்யமே மோட்சத்தின் திறவுகோல்னு வள்ளல் பிரான் சொன்னார். மாய திரைகள் ஆறும் விலகி தனக்குள் இருக்கும் ஜோதி நிலையை கண்டு அவன் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்திற்காக ஒரு திரையரங்கம் மாதிரி உருவாக்கப்பட்டதுதான் வடலூர் சத்திய ஞான சபைங்கிறது. இன்னைக்கும் லட்சோப லட்சக்கணக்கான பேர் இந்த தைப்பூசத்தில் போய் அந்த ஸ்கிரீனை வெறுமனே அந்த ஸ்கிரீனை விலக்கி அங்கே எரியக்கூடிய அந்த ஜோதியை பார்க்கின்றார்கள். அதனால் என்ன ஆக போகுது?
உங்களுக்குள்ளார ஆறு ஆதார நிலைகளில் ஆறு மாய திரைகள் உள்ளது. அந்த அந்த மாய திரைகளை அகற்றும் அந்த வித்தையை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளார ஜோதியை பாருங்க. அப்படி நீங்கள் ஜோதியை கண்டால் அதுதான் உண்மையான தைப்பூச திருவிழா உங்களுக்கு. சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதானாச்சு. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள் பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. பக்தியினால் மனமடக்கி சுழியில் நிற்பான், பாலிலே மனத்தை விடான் பரமஞானி. சுற்றியே அலைவதில்லை சூச்சம் சூச்சம், சுழியிலே முனையறிந்தால் மோட்சம் பாருன்னாரு. ஐயா சுற்றி திரியாதீங்க ஐயா. கர்ப்பமுள்ள வெகு தூரம் போக வேண்டாம், கல்மலை குகடுகளில் திரிய வேண்டாம். நம்ம அகத்தியரை பார்க்க புதிய மலை தான் போகிறோம். ஒன்றும் இல்லைங்கய்யா, உங்களுக்கு பிடிக்கலைன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் அதை பண்ணாதன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே விஷயத்தையே உங்களுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு கோபம் வருமா அல்லது நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? கண்டிப்பாக கோபம் வரும் இல்லையா? ஒரு தடவை என்ன பண்ணுவீங்க, ஏங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க எனக்கு பிடிக்கலம்பீங்க. இன்னும் அடுத்த தடவை என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கடுமையாக, இங்கே பாருப்பா இவ்வளோதான் லாஸ்ட் டைம், இதுக்கு மேலே இதை பண்ணாத எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவோம். மூணாவது என்ன பண்ணுவீங்க, பனிஷ் பண்ணிடுவீங்க. ஐயா சித்தர்கள் வழிபாடு என்கின்ற நீங்கள் செய்து கொண்டிருக்கும் மூட பழக்கத்தினால் சித்தர்களிடம் இருந்து வரம் வாங்குகின்றீர்களோ இல்லையோ, சாபத்தை வாங்கிக் கொள்ளாதீர்கள். இது ஒரு எச்சரிக்கையாக சொல்கின்றோம். அவங்களுக்கே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்ன விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லிடுறீங்க, அதை திருப்பி திருப்பி ஒருத்தவங்க பண்ணுனா அது உங்களுக்கு பிடிக்குமா? கோபம் தானே வரும். அவர்கள் எல்லாத்தையும் கடந்தவர்கள் இருந்தாலும் அவர்கள்ட்டேருந்து வரம் வாங்க முடியாதுங்கய்யா, சாபத்தை வாங்கிடாதீங்க. சித்தர்கள் வழிபாடு அப்படின்னு வந்துட்டாலே அதில் அற்புதமாக உள்ளார போங்க. ஐயா உண்மையில் கர்ம வினையை ஒரு மனிதனால் அகற்ற முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. கர்ம வினையை பற்றி உங்களோட கருத்து என்ன? எது கர்ம வினை?
வேற சொல்லுங்க. karma karma ன்னு பேசுறீங்கல்ல, எங்க ஜாதகத்துக்கு ஜாதகம் பார்க்க போனா ஐயா உங்க கர்ம வினை பாதிக்கப்பட்டிருக்கு, பிதுர் தோஷம் இருக்கு, இதில் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் பலகீனமாக இருக்குது, சபிக்கப்பட்ட ஜாதகம், இப்படியெல்லாம் பேசுகிறோம். எல்லாமே karma பேசுறது தான். ஓகேங்களா? அப்போ karma அப்படின்னா அது எப்படி இருக்குது, அது என்னவா இருக்குது, அது தெரிஞ்சால் தானே அதை போக்க முடியும். ம் பாவ புண்ணியம் தான் கர்மமாக நம்ம சொல்கிறோம். அதை போக்க முடியுமா? எப்படி முடியும்? என்ன உபாயம் இருக்கின்றது? இல்லை karma எப்படி இருக்கும்னு கேட்குறேன். எல்லாரும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவரவர்கள் karma தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஐயா, இறைவனுக்கு ஒரு வார்த்தையில இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு ஒரு வாசகம் உண்டுங்கய்யா. இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலுமே கர்மத்தோட விளைவு தான். உடனே இன்ப அனுபவங்கள் வரங்கு வந்துச்சுன்னதும் வந்து karma இல்லைன்னு நினச்சிடாதீங்க. எல்லாமே வந்து கர்மம் தான், எல்லாமே கர்மம் தான். இந்த கர்மங்கள் என்னவா இருக்குன்னா, ஒன்று சவுண்டாக இருக்குது, இல்லை லைட்டாக இருக்குது, ஆப்ஜெக்டாக இருக்குது, வடிவங்களாக இருக்குது. நாம் எப்படி கற்பனை செய்வோம்னா, ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணும் போதே நம்ம கண்ணை மூடி கற்பனை பண்ணால் ஒன்று உருவமாக கற்பனை பண்ணுவோம், ஒன்று உருவமாக தான் நம்ம கற்பனை பண்ணுவோம், இல்லைன்னா வார்த்தைகளாக கற்பனை பண்ணுவோம் கற்பனை பண்ணுவோம். நான் இப்படி வாழ்ந்துடலாம், நான் வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து நான் கோடீஸ்வரன் ஆயிடலாம், நான் ஆன்மீகத்தில் வந்து ஞான முக்தி நிலையை அடைஞ்சிடலாம், இன்னொரு நாற்பத்தி எட்டு நாள் தவம் பண்ணேன்னா, இது வந்து அந்த வார்த்தைகளாக அந்த பதிவுகள் இருக்கும். அல்லது அப்படியே ஒரு ஒரு ஃபிகராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரிய ஒரு காரில் போகிற மாதிரி. நீங்கள் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் போனீங்கன்னா இப்படி தான் உங்களோட மனதை வந்து எப்படி வளர்க்கணும்னு அற்புதமாக சொல்லுவாங்க. என்ன கொடுமைன்னா அந்த உலகத்தில் எல்லா சித்தனும் சொன்னான், யோகிகள் மார்க்கம் யோகிகள் மார்க்கம் என்பது மனதை அழிப்பது, ஞானிகள் சித்தர்கள் மார்க்கம் என்பது மனதை கடப்பது. மனதை வளர்த்தால் இறுதி வரை மாயையில் மட்டும்தான் இருப்பீர்கள். ஏதோ ஒரு உபாயங்கய்யா, நீங்கள் சித்தர்கள் தான் இல்லை, பக்தியாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உபாயத்தில் அந்த மனதை கடந்தீங்கனாலும் சரி, அல்லது அழிச்சிங்கனாலும் சரி, ஞான முக்தி அடையலாம், உங்கள் சுயத்தை அடையலாம். தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொன்னாங்க. தன்னை அறியும் அறிவு அறிந்த பின் அந்த அறிவு வந்ததுக்கப்புறம் தன்னைத்தானே அர்ச்சிக்கலாம்னு திருமூலர் சொன்னார். ஏன்னா அர்ச்சிக்கிறதுக்குன்னு ஒரு பொருள் தனியாக கிடையாது.
ஐயா, எங்கே நம்ம இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் நம்ம ஆளுங்க உடனே சொல்லுவாங்க, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் ருசிதனை அறியுமோ. இது எல்லாருக்கும் தெரியும், சிவவாக்கியர் பாட்டு தெரியுமில்லங்க ஐயா? நீங்கள் கேட்பீங்கன்னு நினச்சேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. சித்தர்கள் மார்க்கத்தை பற்றி பேசுகிறீங்களேங்க ஐயா, அப்போ இது சரியா தப்பான்னு கேட்பீங்கன்னு நினச்சேன். இது வரைக்கும் கேட்கல, நாங்களே சொல்லிடுறோம். நல்லா புரிஞ்சுங்கய்யா. நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுத்த மந்திரங்கள் ஏதாடா அப்படின்னு ஒரு மந்திரம்லாம் ஒன்றும் இல்லை, அதனால பலன் இல்லை. ஆனால் பலன் உண்டு. எப்போ தெரியுமா? நாதன் உள் இருக்கும் உணர்வினை எவன் ஒருவன் உணர்ந்தானோ அந்த உணர்வு உணர்ந்த பின்பு அந்த நட்டக்கல் அவனுக்கு இறைவனாக காட்சி கொடுக்கும். அப்படி காட்சி கொடுத்ததுனால தான் அப்பருக்கு நடந்த அற்புதங்களும், ஞான சம்பந்தமூர்த்திக்கு நடந்த அனுபவங்கள், பத்திரகிரியாரின் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், பட்டினத்து சுவாமிகளோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள்லாம் நடந்துச்சு. வள்ளலாருங்கய்யா வடலூர் வரம்போ வர்றதுக்கு முன்னாடி, இந்த அருட்பெரும் ஜோதி நிலைக்கு பேசுறதுக்கு முன்னாடி சைவ சமயத்தில் ரொம்ப பெரிய நிலையில இருக்காரு. அப்போ திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுத்து தான் அவர் சிதம்பரம் தான் வராரு. ஒரு சில சூழ்நிலையின் காரணமாகத்தான் வடலூர் போறாரு. அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது வந்து சிதம்பரம் தான் வர சொல்லி வந்துச்சு. நந்தனார் கடைசியாக என்ன பண்ணுறாரு, நந்தனாரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரிலாம் ஒரு மனிதரை வந்து உண்மையாகவே பார்க்க முடியாதுங்கய்யா. கள்ளம் கபடம் இல்லாத ஒரு ஞானம்.